Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட நான் கிளம்பட்டுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கிளம்பி போகிறாங்க. உடனே விஜய் வந்து காவேரி நம்ம வந்து இப்படி வந்து சந்திக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா நல்லா சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி வந்து சொல்கிறாங்க, இப்போ மட்டும் என்னுடைய அம்மா நம்மளை இந்த நிலைமையில பார்த்தா அவ்வளோதான்றாங்க. பார்த்தா என்ன, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, இதில் போயிட்டு என்ன இருக்குது காவேரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாம் எனக்கும் புரியுதுங்க, ஆனால் கொஞ்ச நாள் வந்து அம்மா வந்து என்ன நிலைமையில் இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கலாமேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ கிளம்புன்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை வந்து கிளம்ப வச்சுட்டு இப்போ நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தா நம்மளுடைய நிவின், நிவினை பார்த்ததும் விஜய் வந்து ரொம்பவே thanks brother, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. காவேரி வந்து ரோட்ல கிட்டத்தட்ட விழுகிற கண்டிஷனில் கூட நீங்கள் காவேரியை காப்பாற்றிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நிவின் வந்து. ஆஸ் அ ஃப்ரெண்டாக நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணியிருக்கேன், அட்லீஸ்ட் உங்களுக்கு காவேரி இந்த விஷயத்த சொன்னாலே அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் நல்லா சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நினச்சி ரொம்பவே சந்தோஷத்துலேயே நம்ம காவேரி வந்து இருக்காங்க. விஜய் வந்து இனி நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவோம்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அடுத்ததாக வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம காவேரி. விஜயை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து முடிவு பண்ணுறாங்க. வந்து பார்த்தா நம்ம விஜய் நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம இப்படி தெரியாமல் மீட் பண்ணணும்னு ஏதாவது தலையெழுத்தா சொல்லு காவேரி, நம்ம வந்துடலாமான்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கண்டிப்பாக அம்மாவோட மனசு மாறும், அம்மாவுடைய மனசு மாறினதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாங்கன்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அஜயும் அதே மாதிரி சித்தப்பா பசுபதி எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கணுன்றதுல ரொம்பவே தீவிரமாக வந்து இருக்காங்க. இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், விஜய் என்ன பண்ண போறானோ என்ன தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாரு, என் வாழ்க்கைக்காக நீங்கள் அது கூட செய்ய மாட்டீங்களாப்பா நல்லா சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க. அஜய் வந்து அவ்வளோதான், என்ன நடக்க போகுதோ தெரியல, இவனை பெற்றதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம் நல்லா சொல்லி ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்தில் அன்புக்கரசை வந்து இருக்காங்க. விஜய்க்கு மட்டும் அன்புக்கரசை வந்து செய்கிற விஷயம் இவங்க எல்லாருமே சேர்ந்து போட்ட பிளானுங்கிறது தெரிஞ்சால் விஜய் என்ன செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.